வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அமெரிக்காவில் சிகாகோ நகரில் தன்னுடைய பல்வேறு விதமான பணிகள், அது அவருடைய தனிப்பட்ட முறையில் நிறுவனங்களை உருவாக்குவது, ஒரு ஆண்டர்பனராக பயணிப்பதாகட்டும், தமிழ் சமூகம் சார்ந்து தமிழுக்கென்று அல்லது தமிழ் கம்யூனிட்டி அப்படிங்கிற இடத்திலிருந்து சமூகத்துக்கான திருப்பி கொடுத்தல் அப்படின்னு பல நிலைகளில் பணியாற்றுவது என்று தொடங்கி பல்வேறு நிலைகளில் ஒரு லீடிங் பொசிஷன்ல இருந்து பல விஷயங்களை அடுத்தடுத்து ஒரு செயற்பாட்டாளராக அமைப்பு ரீதியாக கிட்டத்தட்ட 5 நேஷனல் கான்ஃபரன்சஸை முன்னெடுத்து நடத்தி இருக்கிறார். 2019 உலகத் தமிழ் மாநாடு அந்த விஷயத்தை அங்க கோஆர்டினேட்டராக ஒருங்கிணைப்பாளராக இருந்து முன்னெடுத்தவர். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பயணப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவரோடு அமெரிக்காவில் பல இடங்களுக்கு பயணிப்பது, பல மீட்டிங்ஸ்ல தொடங்கி மக்கள் சந்திப்பு வரை பல விஷயங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the leading பொசிஷன்ல அங்க இருந்து தமிழ் சமூகத்தையும் தமிழ்நாடு அரசையும் அமெரிக்காவில் இணைக்கக்கூடிய அந்த ஒரு பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமிகு வீரா வேணுகோபால் அவர்கள் தமிழ்நாடு ஃபவுண்டேஷனுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர். அவரோடு நாம் பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷம். உங்க கூட உரையாடலுக்கும், அதே சமயத்துல தமிழ்ல வேற பேசுறதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
மிக்க மகிழ்ச்சி சார். உங்களுடைய நேரத்திற்கு முதல்ல நன்றி. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்கு வந்து சேர்ந்திருக்கிறார். நேற்றைக்கு சான் பிரான்சிஸ்கோல பலவிதமான விஷயங்களை பார்க்க முடிந்தது. ஒரு பல நிறுவனங்களுடைய சிஇஓஸோட அந்த மீட்டிங் ஆகட்டும், கூகுளுக்கு, அதே போல மைக்ரோசாஃப்ட்க்கு, அதே போல ஆப்பிள் போன்ற நிறுவனங்களுக்கு பயணித்ததாகட்டும், அந்த அங்க நடந்த விஷயங்கள் அது என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவ் சைன்ஸாக இருந்தது? உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கோங்க சார், நேரடி அனுபவங்களை.
ரொம்ப அருமையான கேள்விங்க. கடந்த 2 நாட்கள் நான் சான் பிரான்சிஸ்கோ, கலிஃபோர்னியா மாவட்டத்தில் இருக்கிற சான் பிரான்சிஸ்கோ சென்றிருந்தேன். அங்கே முக்கியமாக மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்தது வந்து நிறைய நிறுவனங்களோட சிஇஓஸ், த ஓனர்ஸை மீட் பண்ணி எப்படி அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பொருளாதாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேலைவாய்ப்புகள் கிரியேட் பண்ணுறதுக்காக பல நிறுவனங்களோட இணைந்து நிறைய ஒப்பந்தங்கள் அறிவிச்சிருக்காங்க. அது வந்து நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மாண்புமிகு மினிஸ்டர் TRB Raja அவர்கள் அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க ட்விட்டர் மூலமாகவும் நியூஸ் ரீடராகவும். நான் அதில் போக விரும்பலை. என்ன ஆஸ் ஒரு ஆர்டினரி தமிழனாக நான் அங்கு சென்று பார்க்கும்போது ரொம்ப வைப் இருக்குது. எல்லாரும் ஒரு தமிழ் as a மாநிலம் வந்து முதன்மையாகவும் இருக்குது இந்தியாவில். ஏன்னு கேட்டால் ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்குது. பட் சில sectors, manufacturing, auto industry, leather, டெக்ஸ்டைல்லாம் பார்க்கும்போது நம்ம முதன்மை இடத்துல வகிக்கிறோம். அது இல்லாமல் நம்ம வந்து இன்க்ளூசிவ்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கறதுல you can say உலகத்திலே நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கோம். டெஃபினட்டாக இந்தியாவில் முதன்மை இடத்துல இருக்கிறோம். அது டேட்டா ப்ரூவ் பண்ணுது. பட் உமன் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த கண்ட்ரிலையும் பேச முடியும், இந்த அமெரிக்காவிலையும் பேச முடியாதத நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் பண்ணி தான் இன்றைக்கி 42% உமன் வித்தின் இந்தியாவில் ஒர்க்கிங் ஃபோர்ஸில் இருக்காங்கன்னா kudos to all the great people working there. நம்ம எஜுகேஷன் சிஸ்டம், லிட்ரஸி அவேர்னஸ், பழைய தலைவர்கள் எல்லாம் பில்ட் பண்ணி தான் இன்றைக்கி தமிழ்நாடு இந்த லெவலில் இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து கட்சி சார்பாவோ இதுக்காக நாங்கள் இதில் இல்லை, ஒரு தமிழனா ஒரு ஒரு பெருமையோட நிறையா பேர் வந்து முதலமைச்சரையும் மற்ற அதிகாரிகளையும் மினிஸ்ட்ரியும் பார்த்து ஷேர் பண்ணாங்க. நிறைய ஒப்பந்தங்கள் ஆகிருக்கு. அதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க அந்த டேட்டாலாம். பட் நீங்கள் கூகுள் போனதாக இருக்கட்டும், ஆப்பிள் விசிட் பண்ணதாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட் என்னுடைய நண்பர் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த விசிட்டை கேள்விப்பட்டது வந்து சிஎம் வந்து ரொம்ப த்ரில் ஆயிட்டாங்க. அது நிறைய வீடியோவும் வந்திருக்கும். அது உண்மையிலே ஏன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது வந்து நான் பகிர்ந்து கொள்கிறதுல அஸ் அ முன்னாடி சொன்ன மாரி ஒரு தமிழனா, அதே சமயத்தில் ஒரு தமிழ் லீடர்ன்னு சொல்ல முடியாது, அஸ் அ ஏன்னா தன்னார்வ தொண்டராக சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது.
நம்ம தமிழ் கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் வரும்பொழுது அதுக்கான தொன்மை, அதனோடு சேர்ந்து தொடர்ச்சி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு ஒரு சமூகமாகவே நம்ம நகர்வதற்கு இவ்வளவு ஆண்டுகள், இவ்வளவு நூற்றாண்டுகளை கடந்து அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அந்த வகையில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான ரிசர்ச் லெபார்டரிஸ் அப்படிங்கிற விஷயங்களுக்கு, ஏன்னா டெக்னாலஜியினுடைய அந்த லீட்ல ஆப்வியஸா யூஎஸ் இருக்கும், அங்க வந்து அதை இங்கவும் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற அந்த மூமெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? குளோபல் வில்லேஜ் அப்படிங்கிற கான்செப்டை இன்னைக்கு நம்ம பேசுறோம். அந்த வகையில அந்த டெக்னாலஜிக்கல் இனோவேஷன்ஸை இங்கேயும் கொண்டு வருவது அது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமானதா பாக்குறீங்க?
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா. ஏன் நீங்களே சொல்லிட்டீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ உலகம் ஐடின்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து they to eliminate repetitive job. அதே சமயத்தில் இப்போ இந்தியான்னு பார்க்கும்போது, பொதுவாக தமிழ்நாடுன்னு பார்க்கும்போது நம்மளுடைய பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அண்டர் 30 or 35 younger generation நிறைய படித்தவன் பார்க்கும்போது நம்ம தான் வந்து இந்தியாவிலே முதன்மை இடத்துல இருக்கிறோம். இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்கும். ஸோ இப்போ வந்து ஒர்க் ஃபோர்ஸ் வந்து they're transforming. As a entrepreneur we also have to challenge, right? For example, நான் வந்து more supply chain planning thought லீடர்னு சொல்லலாம், எக்ஸ்பர்ட்னு சொல்லலாம். We have been doing well, but ஃபியூச்சர்னு பார்க்கும்போது without artificial intelligence and data science it's going to be a challenging. So அதுக்கு தான் நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ under leadership of Mr. MK Stalin focused on that global village, smart classes, and then they are signing up with Google இருக்கட்டும், இல்லை ஆப்பிளாக இருக்கட்டும், they focused on. பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்டில் அவங்க ஒரு ஏஐ லேப் தான் விசிட் பண்ணியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் நம்ம ஆல்மோஸ்ட் லீடிங் technology, நம்ம ஒன்றும் சொல்லவே தேவையில்லை. அவங்க especially artificial intelligent and data சயின்ஸில் they ahead of everybody else in the market, 5 years ahead. So அதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஃபியூச்சர் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து has to be part of data science or artificial intelligence and AI. That's where it's going. So the better that we kickstart the process in all level. Urban area இருக்கட்டும், ரூரலாக இருக்கும், அது பண்ணுனா டெஃபினட்டாக then will be the great work force for the future, not only India, within the world level.
கண்டிப்பா சார். ஏன்னா அதுக்கான அந்த அப்டேட்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் ஆப்வியஸ்லி த்ரூ எல்லா விதமான மீடியாஸ் மூலமாகவும் எங்களுக்கு அது கனெக்ட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னாலும் கூட, இப்போ இந்த என்டையர் ப்ராசஸ் அடுத்தடுத்து அவருக்கு பல விதமான பயணங்கள் இருக்கிறது. சிக்காகோவில் அங்க வந்து ஒரு தமிழர்களுடனான ஒரு சந்திப்பு கிட்டத்தட்ட 5000 பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க எண்ணிக்கை. ஏன்னா அது நம்ம அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அப்படி ஒரு கூடுகை அப்படிங்கிறத ஒருங்கிணைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நீங்க அதனுடைய ஒன் ஆஃப் the கோஆர்டினேட்டராக அதுல சீனியராக இருக்கிறீர்கள். அதுக்கான ஈவெண்ட்ஸ் ஏன்னா ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சு போச்சு டிக்கெட்ஸ் அப்படிங்கிற டிக்கெட்ஸ்ன்றது புக்கிங் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படின்னு விஷயங்களையும் கேள்விப்பட முடியுது. என்ன நடக்குது சார் அங்க ரிசர்வேஷன் ப்ராசஸ்ல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க முன்னாடி, அமெரிக்காவில் ஒரு 10 பேரை கூட்டுறது ரொம்ப கஷ்டம் ஒருங்கிணைக்கிறது. நாட் அவங்களால வர முடியாதது. இது மோர் ஆஃப் அவங்கவுங்களுக்கும் ஒரு இருக்கிற வேலை நிவர்த்தனம், ஃபேமிலி டிபெண்டன்சி, கிட்ஸு எல்லாமே வந்து இருக்கிறதுல. அப்படி இருக்கிற ஒரு ஊரில் அப்புறம் நம்ம முதலமைச்சர் ஒரு நோட் பண்ணுறது வந்து முதல் முறையாக வராங்க. அவங்க அப்பா டாக்டர் கலைஞர் சிகாகோவுக்கு வந்திருக்காங்க 74ல். அதுக்கப்புறம் இவங்க வராங்க. அதனால ஒரு ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் நல்லா பண்ணுறதா தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அந்த அவேர்னஸ் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வாரம் 4 to 6 வீக்ஸில் இது நடந்ததுங்க. சிக்காகோவா டாலஸா அப்படின்லாம் நிறையா இருந்தது. அப்புறம் சிக்காகோன்னு சொல்லி ஒரு பெரிய தியேட்டர் புக் பண்ணி கிட்டத்தட்ட 200க்கு மேலே தன்னார்வ தொண்டர்களை சேர்த்து 22 கமிட்டி அமைத்து 2000 வருமா 3000 வருமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கெப்பாசிட்டியை தாண்டி வந்திருக்குங்க. அதனுடைய அரங்கத்தினுடைய கெப்பாசிட்டி 4400. இது real one of the legend தியேட்டருங்க. சிக்காகோலேயே ஒரு பெரிய ஃபேமஸ். அந்த தியேட்டரில் போய் பேசினி பார்த்தீங்கன்னா விவேகானந்த் அவங்க பேசினது, அங்கே ஒபாமா பேசினது, கிளின்டன் பேசின ஒரு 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 வரலாறு மிக்க இடத்துல நம்மளுடைய தமிழ் முதலமைச்சர் MK Stalin அவர் பேச போகிறதுனா ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே 1 மணிக்கு நாங்கள் 5000 கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால சோல்ட் அவுட் போட்டு we plan to take wait list. இது வரைக்கும் நடந்தது இல்லை. நீங்கள் கேட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதனால there is a interest. எதனால நடக்குதுன்னா, இது not only அவர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், மோர் ஆஃப் தமிழெல்லாம் நான் தமிழர்கள் எங்கிருந்தாலும் அதை அவங்கள ஒன்று சேர்க்கணும். அதுக்கு நாங்கள் லீடர்ஸ்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 40 ஆர்கனைசேஷன் மேலே ஒன்று சேர்த்து அவங்கள்ட்ட சொல்லி, இது வந்து தமிழராக வந்து பாருங்க, நம்ம முதலமைச்சரை நம்ம பார்க்கலன்னா மற்றவங்க யார் பார்ப்பாங்க? In whatever the party they belong. நான் முன்னாடியே சொன்னேன், அதுக்கும் இதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. பட் அஸ் தமிழராக வரும்போது ரொம்ப அது முன்னாடி சொன்ன மாதிரி பெருமிதமாக இருக்கிறது. இன்றைக்கி வந்து சோல்ட் அவுட்டுன்னு போட்டிருக்கோம் அப்படின்னா இது ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லலாம்.
உங்களோட டீமை பத்தி ஷேர் பண்ணிக்கிறீங்களா? ஏன்னா எல்லாருக்குமே வெவ்வேறு விதமான பணிகள், வெவ்வேறு விதமான ரோல்ஸ் அப்படிங்கிறதுமே லீடிங் ரோல்ஸ்ல தான் உங்களுடைய ப்ரொஃபஷன்லயும் இருக்கிறீங்க. அதுக்குள்ள ஒரு நேரத்தை கொண்டு வந்து எங்கிருந்து அந்த நேரத்தை எடுத்து இதுக்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கிறதே ஒரு பெரிய கியூரியஸ்னஸ் அப்படிங்கிறத தாண்டி how you people are making it reality அப்படிங்கிற ஒரு கொஷினும் ரைஸ் ஆகுது. உங்க டீமை பத்தி பகிர்ந்துக்கோங்க. இந்த பணிகள் எப்படி இருக்கு, ஆயத்த பணிகள்?
அது சொல்கிறேங்க. பட் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் எல்லாருமே தலைவர்கள் தான் இல்லைங்களா? அதில் ஒருங்கிணைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து there is no up and டவுனுங்க. All are equal, all are equal, right mate. So அவங்க அப்புறம் nobody is depend on anybody. அதையும் நம்ம கிளாரிஃபை. அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் இப்போ நான் வீரா வேணுகோபால்னு தெரியும், அதே மாதிரி நண்பர் சிவா மூப்பனார், அப்புறம் அங்கே சிகாகோ தமிழ் சங்க தலைவர் சரவணகுமார், இது வந்து 3 பேர் தாங்க organising team with working closely with TRB Raja மினிஸ்டர்னு தெரியும் அவங்களோட. ஆனால் அவங்க 2 தாட்டி இங்கே வந்து எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்துருக்காங்க. அப்புறம் இந்த கைடன்ஸ் தமிழ்நாடு அந்த டீமு பால் அவங்களோடையும், அப்புறம் வந்து என்ஆர்டின்னு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? அந்த சேனாதிபதி
நான் ரெசிடென்ட் தமிழ்ஸ்.
ஆமாங்க. அதுக்கப்புறம் கால்டுவெல் நம்பி, தென் புகழ், இவங்க 3 பேரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து முன்னாடி பின்னாடி இருந்து பண்ணுறாங்க. நாங்கள் வந்து சிகாகோங்கிறதுனால we 3 are taking lead. அது மட்டும் இல்லைங்க, இந்த டீம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரிசப்ஷன், அதுக்குன்னு ஒரு ticket, seat, program committees, back stage, volunteering committee, food committee. So இது மாதிரி பல வகையான 22 கமிட்டிக்கு மேலே போட்டு அது அதுக்கும் ஒரு லீடரை கொடுத்து, அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து, ஸ்பேஸ் கொடுத்து, அவங்க கம் அப் வித் ஐடியாஸ், அவங்க அதுக்குள்ளே ஒர்க் பண்ணி, எங்களுக்கு வந்து பிஎம்ஓன்னு ஒரு குரூப் வச்சுருக்கோம். அதில் நானும் ஒரு பிஎம்ஓவாக இருக்கேன். அதுமாரி மற்றவங்களும் சேர்ந்து அவங்க வீக்லி டுவைஸ் அப்டேட் கொடுப்பாங்க. Any show stopper, any help you needed. So இது நீங்கள் உண்மையிலே இது ஒரு like global project within the project, multiple projects, sub projects, and then roll up, and then there is a PMO office, and then basically make sure that and the execution comes and we can do better job. So அதனால எல்லாருக்கும் அவங்களுடைய ஃப்ரீடம் கொடுத்து, அவங்களுடைய ஐடியாவை ரெஸ்பெக்ட் பண்ணி, லிசன் பண்ணி, அவங்களுக்கு ஏதாவது கேப் இருந்தால் ஹெல்ப் பண்ணும். சமயத்தில் we are also learning part of the team. So அதான் நடந்துகிட்டு இருக்குங்க. ரொம்ப challenging next one week, but as we speak we are also excited.
கண்டிப்பாக சார். இதுல வந்து நான் beyond political differences, political lines ஓரம் வச்சுட்டு இப்ப வந்து அயல்நாட்டு தமிழர் நலவாழ்வுத்துறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை இங்க முன்னெடுத்து அதை வந்து குளோபல் லெவல்ல இருக்கக்கூடிய தமிழர்களோட கனெக்ட் பண்றதுக்கான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதை எந்த அளவுக்கு உங்க எல்லாரையும் ரீச் அவுட் பண்ணி ஒரு என்கேஜிங்காக அது நகர்த்துகிறது, அந்த மியூச்சுவலாக ஷேரிங்ஸ் அப்படிங்கிறது ரிசோர்ஸ் ஆகலாம், நாலேஜ் ஆகலாம், டெக்னாலஜி ஆகலாம், மற்ற விஷயங்கள் ஆகலாம், அது எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் தமிழ் கம்யூனிட்டியோட கனெக்ட் ஆயிருக்கு சார்?
அது இப்போதாங்க ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் அயலர் தினரம், there is a national பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீமே போட்டாங்க ஐயா வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியா 2.5 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ வந்து கிட்டத்தட்ட அது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஒரு அவங்களுடைய இது வந்து எல்லாரையும் ஒன்றாக கனெக்ட் பண்ணும். அதே சமயத்தில் எனி சேலஞ்சஸ் இருந்ததுன்னா அந்த டீமோட ஒர்க் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு somebody passed away, somebody had a stuck in a visa issue. These are the lot of நமக்கு அறியாமல் வேறு சேலஞ்செலாம் இருக்குது. அதெல்லாம் அந்த அயலர்களுடைய இது வந்து உதவி நிறையா பண்ணி, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு குழந்தைய எடுத்துட்டு மீட்டுக்கிட்டு 1 இயராக கோர்ட் கேஸ்லாம் பண்ணி தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அவங்களும் பார்ட்டாக இருப்பாங்க. So it's Slowly I would say அவேர்னஸும் வருது, விசிபிலிட்டியும் வருது. Then there is a underneath integrations happening. So நமக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு குரூப்பை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அது நடந்துட்டுருக்கு.
Sir, think globally act locally அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது வந்து பல நேரங்கள் அது ஒரு மந்த்ராவாக இருக்கும். பட் அந்த வகையில தமிழ்நாட்டிலிருந்து இப்படியான ஒரு மூவ் அப்படிங்கிறது அது ப்ராபப்ளி உங்களுக்கெல்லாம் கோயிங் பேக் டு ஒரு ரூட்ஸ் போன்ற ஒரு உணர்வை கொடுக்கிறதா இந்த டிராவல், இந்த கனெக்ட் அப்படிங்கிறதெல்லாம்?
கொடுக்குதுங்களா? அப்பதான் பார்க்குறோம் நம்ம இல்லைங்களா? முன்னாடி கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. நான் சொன்ன முன்னாடி 30 வருஷமாக இங்கே இருக்கேன். இது இந்த மாரி விஷயங்கள்லாம் இப்போ தான் நடக்குது. ஒரு 20 வருஷமாக யாருமே வரமாட்டாங்க. வந்தால் கூட பர்சனல் ஒர்க்காக வந்துட்டு போவாங்க. மினிஸ்டர்ஸ், எம்பி எல்லாம் வருவாங்க. ஒரு விழாவுக்கு வந்துட்டு பேசிட்டு போயிடுவாங்க. இப்போ இது வந்து மூவ்மெண்ட்டாக இருக்குது. So there is want to build a connectivity between Tamil Nadu and America, and especially people to people connection. So அந்த பார்க்கும்போது டெஃபினட்டாக it's going to benefit. Think yes global, at the same time act local. இப்போ நாங்கள்லாம் வந்து we cannot think for Tamil Nadu what to happen, but we can think what we can do within our neighborhood, within our city, within America, because we are well connected from going to a lot of PETNA போன்ற ஆர்கனைசேஷன் ஈவெண்ட்ஸு, தமிழ்நாடு ஃபவுண்டேஷன், நாங்களும் கிட்டத்தட்ட 30 சாப்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. 4000 மெம்பர்ஸ், லைஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட 85 ஆக்டிவ் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 to $2.5 million கொடுக்குறோம். ஆக்சுவலாக எங்கள் ஏபிசி ப்ரோக்ராமில் 9400 கிட்ஸ் படிக்கிறாங்க ஃப்ரம் 103 ஸ்கூலில் 32 டிஸ்ட்ரிக்ட்ஸ். ஸோ இதெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு கிரியேட் விசிபிலிட்டி எங்களுக்கும். அப்படின்னா அமெரிக்காவில் வந்து சும்மா இருக்கல, படித்தாங்க, சம்பாதிக்கிறாங்க, அதே சமயத்தில் கிவ் பேக்கும் பண்ணுறாங்க எங்கள் ரூட்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுனால. ஸோ அதுவும் நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்தமாரி என்ஆர்டி போல் ஆர்கனைசேஷன் ஹெல்பிங்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பலவிதமான விஷயங்கள். அது வந்து ஒரு பக்கம் நம்ம அது உணர்வு ரீதியாக நெகிழ்ச்சியோடு இருந்தாலும் கூட அடுத்தடுத்து போக வேண்டிய பயணங்களுக்கான உரத்தை நாம் அதிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு இடம் அப்படிங்கிறது, ஏன்னா அதை அந்த ஷேரிங் ஆஃப் ரிசோர்சஸ் அப்படிங்கிறது அந்த இன்இக்வாலிட்டிஸை இட்டு நிரப்புவதற்கான ஒரு வழி அப்படின்னும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது ஆப்வியஸா it's moral டியூட்டியாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் அந்த இன்இக்வாலிட்டிஸ்ல ஆன் the other side இருக்கக்கூடியவங்களுக்கு எடுத்துக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. எல்லாமும் எல்லாருக்கும் போக வேண்டிய அந்த சமத்துவத்துக்கான குரலாக இந்த பயணம் அப்படிங்கிறது அமையட்டும். உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியில பல விஷயங்கள் நேற்றைக்கு நடந்ததாகட்டும், அடுத்தடுத்த திட்டங்கள் அப்படிங்கிறத ஒரு விரிவான உரையாடலாக எங்கள் Tamil Kural நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி. கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் தமிழ் குரலுக்கும் வாழ்கங்க. நன்றி.